கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். srirangam perumal எல்லோருக்கும் படியளக்கிறார் என்று வழக்கில் சொல்வார்கள். ஆனால் srirangam நம்பெருமாள் நிஜமாகவே படியளக்கின்றார். அதாவது வருஷத்துக்கு ஏழு தடவை சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, தை, மாசி மற்றும் பங்குனி என ஏழு மாதங்களில் நெல் அளவை திருநாள் நடைபெற்று வருகின்றது. கணவனின் சரிபங்கான மனைவிக்கு எல்லா விஷயமும் தெரிந்திருக்க வேண்டும். கணவன் மனைவி தம்பதிகளிடையே எந்த ஒளிவு மறைவும் கூடாது என்று நமக்கு உணர்த்துவதற்காக srirangam நம்பெருமாள் வருகின்றார். தவிர தானிய அளவையின் போது தானியலெட்சுமி துணை வர வேண்டுமல்லவா? பட்டு வேஷ்டி அங்கவஸ்திரம் அணிந்து ஸ்ரீதேவி பூதேவியார் இருவரும் பட்டாடை உடுத்தி உடன் வர பக்தர்கள் படைசூழ வெளிப்பிரகாரமான ராஜமகேந்திரன் திருச்சுற்றில் பவனி வருகிறார் நம்பெருமாள். ஆரியப்பட்டாள் வாசல் வழியே வந்து செங்கமலத்தாயார் சன்னதி எனப்படும் திருக்கொட்டாரம் முன்பு நாலுகால் மண்டபத்தில் எழுந்தருளுகின்றார். அப்போது பாசிப்பயரும் பானகமும் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றன. செங்கமலத்தாயார் சன்னதி பூஜை செய்பவர் ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு வைத்து நம்பெருமாளை எதிர் சென்று வணங்கி வரவேற்கிறார். அவருக்கு மரியாதை செய்விக்கப்படுகிறது. பெருமாள் அருகிருக்கும் ஸ்தானிகர் அருளிப்பாடி கார் அளப்பானை அழைக்கிறார். ஸ்தானிகர் குரல் கேட்டு ஆயிந்தேன் ஆயிந்தேன், அதாவது வருகிறேன் எனச் சொல்லி விரைந்து சென்று பெருமாள் முன்பு மிக பணிவாக நிற்கின்றார் அளவைக்காரர். அவருக்கு தீர்த்தம் சந்தனம் மஞ்சள் பொடி அளித்து பரிவட்டம் கட்டி சடாரி சாத்தி மரியாதை செய்யப்படுகிறது. பெருமாள் பாதமான சடாரி சாத்தினாலே அளவைக்காரருக்கு உத்தரவு வந்துவிட்டது என்று பொருள். இதோ காரளப்பான் எனப்படும் அளவைக்காரர் பித்தளை மரக்கால் கொண்டு நெல் அளக்கத் தொடங்குகிறார். திருவரங்கம் எனச் சொல்லி முதல் மரக்கால் நெல்லை அளந்து போடுகிறார். அடுத்து பெரிய கோயில் என கூறி இரண்டாவது மரக்கால் நெல்லை அளக்கிறார். அதன் பின்னர் வரிசையாக மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு என அளக்கப்படுகிறது. ஒன்பது என அளக்கும் போது எங்கிருந்தோ அசரீரியாக ஒரு குரல் கேட்கிறது. நிரவி விட்டு அள என்று தானி கர்தான் குரல் கொடுக்கிறார். சரியாக அளந்து போடு என்று பெருமாளே கட்டளையிடுவதாக ஐதீகம். அந்த காலத்திலிருந்து எல்லாமே எம்பெருமாளின் நேரடி பார்வையில் நடைபெற்று வந்துள்ளதாக நம்பிக்கை. தெய்வ காரியங்களுக்கு வேண்டிய அனைத்து பொருட்களும் திருக்கொட்டாரத்தில் இருந்துதான் எடுத்து அனுப்பப்படுகிறது. அந்த வகையில் திருக்கொட்டாரம் ஒரு பொக்கிஷம். அங்கு ஆறு தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைந்துள்ளன. நாடு செழிக்கவும் மக்கள் ஆரோக்கியத்துக்கும் தானிய உற்பத்தியும் சேமிப்பும் மிக மிக முக்கியம். தற்போதும் அதை வலியுறுத்தி வருகிறது srirangam கோயிலின் நெல் அளவை திருநாள். உலகம் யாவுக்கும் படியளப்பவர் பெருமாள். ஒவ்வொன்றாக எண்ணி போட்டால் எந்த காலத்தில் எண்ணி முடிவது? அதனால் அதன் பின்னர் ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, கோடியோ கோடி என கூவி கூவி அளந்து போடப்படுகின்றது.
தன் நேரடி பார்வையில் நெல் அளவை கண்ட நம்பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி உடன் இணைந்து பூந்தேரில் எழுந்தருளி வீதியுலா வருகின்றார். பட படியளக்கும் நம் ஸ்ரீரங்கப் பெருமாள். சரணம் சரணம் ஸ்ரீரங்கா, திருவடி சரணம் ஸ்ரீரங்கா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.